OMR Fishing Pattalams நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வாரம் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, கடலை பிடிச்ச அனுபவத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் விடிய காலைல 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஒரு 4:30 மணிக்கு OMR ரோட்டில் கோவளம் போகலான்னு சொல்லிட்டு போனோம். அதை பாருங்கள், எங்களோட பைக்கு ட்ராவல் ரொம்ப என்ஜாய் பண்ணி நாங்கள் ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம். ஜாலியாக என்ஜாய் பண்ணி அந்த வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வாரம் எங்களுக்கு மாட்டினது கடல் கெளுத்தி, மடவை, அப்புறம் வந்து ஓரா, சின்ன சின்ன கெளுத்திலாம் நிறைய மாட்டினுச்சு. அப்புறம் வந்து ஃபவுல் ஷாட்லேயும் நிறைய மாட்டினுச்சு. ஃபவுல் ஷாட் எங்களால் வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் திருக்கையும் மாட்டினுச்சு ரொம்ப, அதையும் என்னால் வீடியோ எடுக்க முடியல. கொஞ்சம் தான் எடுத்திருந்தோம். அப்புறம் ரொம்ப இருட்டாக இருந்ததுனால என்னால் எடுக்க முடியல. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வீடியோ மட்டும் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலில் போகிறதுக்கு லைவ் எறா ஒன்று வாங்கினேன். அதுக்கு என்னைய போட்டில் ஏற்றி விட்டுட்டு கூட்டிகிட்டு போனாங்க பாருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க நான். அதுக்கப்புறம் போய் அங்கே இறங்கி நின்று ஒரு இடு பாலத்தில் நின்று லைவ் எறாவை அப்படியே அங்கேருந்து எடுத்துக்கிட்டு அப்புறம் திருப்பி ரிட்டர்ன் வந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே எறா பிடிச்ச இடம் வந்து கோவளத்துக்கும் கேளம்பாக்கத்துக்கும் நடுவில் ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலத்துக்குள்ளே தான் இறங்கி பிடிச்சேன். நீங்கள் விடியகாலைல 5 மணிக்கே போனீங்கன்னா அங்கே நிறைய பேர் வந்து லைவ் எறா எடுக்கிறதுக்கு போவாங்க. அப்போ அவங்க கூட போனீங்கன்னா உங்களுக்கு லைவ் எறா எடுத்துக்கலாம். மித்த இடத்துல நீங்கள் லைவ் எறா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் அதிகம். ஆனால் அங்கே ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு 6 மணி வரை நின்று அங்கே லைவ் எறா எடுத்துகிட்டு வந்தோம். அதுவும் போட்டிங் போன அனுபவம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
விடிய காத்தால வந்து எறா எடுக்க வந்து
எறா பிடிப்பதற்கு
போட்டில் போகிறாப்புல எறா எடுக்க நம்ம ஆளு. சூப்பர் பிரதர். போயிட்டு எறா எடுத்துட்டு
போட் ஹவுஸில் முட்டுக்காடு போனால் 300 ரூபாங்க.
300 ரூபா ட்ராவலை வந்து இப்போ வந்து ஃப்ரீயாக போயிட்டு வராப்புல எறா எடுக்கிறதுக்கு போகிறாப்புல போகிறா.
பயந்துக்கிறீங்க.
என் தலைவனுக்கு தில்ல பார்த்தீங்களா இல்லையா?
பார்த்து பார்த்து பேண்ட்டில் மாட்டிக்கிச்சு.
தலை வலையை எடுத்துருவேன், வலையோட வரீங்களே தலை.
வர வர வர. என்ன ரெண்டு பட்டன் மாட்டிக்கிச்சு.
OMR Fishing Pattalams நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் லைவ் இரவை வச்சு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வந்தோம். கோவளத்து பக்கத்தில் தான். போன டைம் வந்திருந்தோம், ஒன்றும் கிடைக்கல. இந்த டைம் எல்லாமே லைவ் இரவை போட்டு மிதப்பு போட்டு தான் பிடிக்கிறோம். அதில் பாருங்கள், வெறும் எங்களுக்கு கடல் கெளுத்தி தான் இன்றைக்கி மாட்டிகிட்டு இருக்குது. ஆமாம்மா, பாருங்க பாருங்க, கெளுத்தியை பார்த்துக்குங்க. பார்த்தீங்களா, அழகாக அடிச்சிருக்காரு.
தம்பி என்ன அப்படியே
ஆ தம்பி எடுக்கணாவா? ஆ கடல் கெளுத்தி இந்த அடுத்து அடிக்கிறாங்க பாருங்க. மிதப்பு போட்டு நாங்கள் அப்படியே பிடிச்சிட்ருக்கோம். இதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். கொடுவாக்கு இன்னும் 1 மணி நேரம் இருக்குது. போட்டு பார்த்தா தான் தெரியும் ரிசல்ட்டு. விக்கி உங்களுக்கு கண்டிப்பாக பெரிய மீன் மாட்டினா ஃபோட்டோ போடுறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். முடிஞ்சால் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டிங் டாங்னு ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த பாருங்க, இந்த நம்பர் போகிறாரு. டேய்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ ராஜா பாடுறா, அவன் பிடிச்சிட்டான் போல இருக்குங்க கெளுத்தி. எங்க பாருங்க, அங்கே பாருங்க, எடுக்கிறான் பாருங்க கெளுத்தி. இன்னைக்கு கெளுத்தி வேட்டை, கடல் கெளுத்தி வேட்டை. அந்த பாருங்க, அவர் ஒரு ஜிலேபி. என்ன ஜிலேபி அது? அது ஓராவா? ஓரா பிடிச்சிட்டாரு பாருங்க அங்க. வாங்க ஜி, வாங்க கழட்டுங்க. வாங்க வாங்க வாங்க. அந்த இடத்துல கழட்டுறாங்க பாருங்க. எங்களுக்கு இன்னைக்கு கெளுத்தி வேட்டை. எறாவுக்கு நல்லா அடிக்குதுங்க. எறா கொண்டு வந்து இங்கே போட்டு அப்படியே உட்காந்து போட்டால் சூப்பராக இருக்குது. அங்கிட்டு ஒருத்தர் எடுத்து அடிக்கிறாரு. நீங்கள் எப்படியும் ஒரு கெளுத்தி சேர்த்துருவோம்னு நினைக்கிறேன். என்னது
சாப்பிட்ற மீன் தான் போகும் போயிரு.
பாருங்க, அடுத்த கெளுத்தி தூக்கிட்டான். ஏய் கட்டுறா, லைக் பண்ணுங்க. விட்டாரு, விட்டுட்டாங்க விட்டுட்டாங்க. மீனை அடிக்கணுங்க, அவனை மிதிக்கணும். இந்த அடுத்து அவங்க பாருங்க, பிடிச்சிட்டான் பாருங்க இன்னொருத்தன். கெளுத்தி நல்லா கெளுத்திங்க, முரட்டு கெளுத்தியா இருக்கு பாருங்க. ஏய் சூப்பர் ஜி.
இன்னும் கொஞ்சம் தொங்க விட்டு அவுத்துட்டு
எடுங்க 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 எடுங்க. அவ்வளோதான் வேணாம் ஜி, பக்கத்துலேயே போடுங்க.
நான் பண்ணுறது
பைக்குண்ணா பைக்குண்ணா.
3 மீன் விட்டாச்சு நான் எடுத்து.
தம்பி அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்க. மீனை எங்கெல்லாம் மாட்டி இழுத்துட்டு வரான் பாருங்க அவன். அந்த பக்கம் அடிச்சிட்டாரு நம்மாளு. அடிச்சிட்டியாடா? பாருங்க, அவனும் அடிச்சிட்டான். ஏய் அதெல்லாம் எடுத்து வந்து பையில போடுறா. எடுங்க. அவ்வோ போங்க, நல்ல மீன் மாட்டுனுச்சு.
விக்கி இந்தாடா விக்கி.
நீ வேற, இது வேற, எனக்கு கையில கீழே அடிச்சிருந்தா
காட்டுறா
ரத்தம் வருது.
பாருங்க. இன்னைக்கு வெறும் கட்டை கழுத்தி தான் எல்லாம். நல்லா கட்டை கழுத்தி ஆடுறாங்க பசங்க.
பெரிய மீனாக தான் இருக்கு.
போடுங்க, இப்படியே போட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மீன் அடிச்சிடும். இங்கே தான் இருக்கும் மீன் எல்லாம்.
மேலே இருக்கு, மேலே மேலே பையில தான் இருக்கு. தூக்கிட்டாங்க பாருங்க. முரட்டு கழுத்தி
புண்ணா டக்குன்னு விழுந்துரு போகுது.
நல்லா பெருசா பிடிச்சிட்டாங்க. நல்லா முரட்டா பிடிக்கிறாங்க. நீ கெளுத்தி வாரம், கெளுத்தி கடல் கெளுத்தி. இருக்கும். ரெண்டு பேர்த்துல யார் பிடிக்கிறாங்கன்னு பார்ப்போங்க. ரெண்டு பேர் போட்டிருக்காங்க. விக்கி இந்த பக்கம், 9 மணி போட்டிருக்காரு. யார் பிடிக்கிறீங்கன்னு பார்ப்போம்.
மாட்டிக்கிச்சு.
ரெண்டு பேரும் மாட்டல.
அந்த அளவுக்கு மீன் பிடிச்சி அடிக்கணும்.
இப்போ தூக்குங்க.
இப்போ மீன் லாக் ஆயிருக்குது, என்னன்னு பார்க்குறோம்.
ஃபுல் டைட் ஆகுது, வலிக்கிறதுக்கே ஆகல.
நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை விட அடுத்த வாரம் ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோ போட போகிறேன். என்னென்னா, கடல் கெளுத்தியோட முட்டையை எடுத்து அதை நாங்கள் மறுபடியும் தண்ணியிலே விட்டுருக்கோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், முடிஞ்சால் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டிங் டாங்னு ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய கடல் அனுபவத்தை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் OMR Fishing பட்டாள குழுவின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.